சென்னையில் கடந்த ஞாயிறு திங்கள் அன்று பெய்த பெருமழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக, இந்த மிஜா புயல் என்ற பெருமழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக இன்டர்நேஷனல் லயன்ஸ் கிளப் சார்பாக இங்கு சென்னையில் உள்ள Lions Club three two four M மாவட்டத்தில் ஒரு அங்கமான லயன்ஸ் கிளப் ஆஃப் சென்னை சங்கமத்தின் சார்பாக தொடர்ந்து நாங்கள் பல நலத்திட்டங்களை வழங்கிக் கொண்டிருக்கிறோம். அதனுடைய முன்னோடியாக செவ்வாய் கல செவ்வாய் புதன் வியாழன் மூன்று நாட்களில் தொடர்ந்து அசோக் நகரில் உள்ள போலீஸ் பூத்தி நகரில் உள்ள முன்னூற்றி ஐம்பது குடும்பங்களுக்கு மதிய உணவு அளித்தோம். அடு அடுத்த அடுத்த நாள் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அன்று ஜவாஹர்கான்பேட்டை பிரிட்ஜ் பாரி நகரில் உள்ள மக்களுக்கு ஒரு முன்னூற்றி ஐம்பது மக்களுக்கு உணவும் போர்வையும் அளித்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்று சூளப்பள்ளத்தில் மிகவும் பாதிக்கப்பட்ட ஒரு நூற்றம்பது குடும்பங்களுக்கு ஒரு மாதத்திற்கு தேவையான மளிகை பொருட்களை கொடு மளிகை பொருட்களை நமது விருகம்பாக்கம் தொகுதி சிவன்பார்க்கில் வைத்து வழங்குகின்றோம். இதற்கு உதவி செய்த எங்கள் கிளப் மெம்பர்களுக்கும் மற்றும் தொழிலதிபர் அண்ணன் மணி அவர்களுக்கும் தொழிலதிபர் ஜெய்சிங் அவர்களுக்கும் மற்றும் ராஜ்குமார் அவர்களுக்கும் எம்எம் டைம் சென்டர் உரிமையாளர் பன்னீர் அவர்களுக்கும் இங்கு கலந்து கொண்ட எங்கள் செயலாளர் செக்ரட்டரி அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த நிகழ்வினை சிறப்பாக நடப்பதற்கு உதவி செய்ய அண்ணன் ஜோதி அவர்கள் அவர்கள் ஜோதி அவர்கள் டீமுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
ஒரு மாதத்துக்குள்ள பொருள்லாம்.